ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இயர்பட்ஸில் இவ்வளோ veettu kurippugal இருக்குதான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆமாங்க, இயர்பட்ஸை யூஸ் பண்ணி இன்றைக்கி veettu kurippugal பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செலோ டேப்பில் அந்த யூஸிங் பாயிண்ட் ஏரியாவை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி அந்த யூஸிங் பாயிண்ட் ஏரியாவை ஈஸியாக எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த யூஸிங் பாயிண்ட் ஏரியாவை கண்டுபிடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பட்ஸை இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கஷ்டப்பட தேவையில்லை. simple idea ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காலியான சாந்து டப்பா இருந்துச்சுன்னா அந்த டப்பாவை தூக்கி போடாமல் அதை எப்படி சூப்பராக reuse பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் காலியான சாந்து போட்டு டப்பா எடுத்திருக்கேன். அதில் அந்த ஹைட்டுக்கு தகுந்தாப்பில் பட்ஸை அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி செல்லோ டேப்பை யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒட்டி எடுத்துக்கோங்க. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சாந்து டப்பாவில் நம்ம குங்குமத்தை ஃபில் பண்ணிக்கிடலாம். இந்த குங்குமம் வைக்கிற பழக்கம் எல்லா லேடிஸ்க்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ராவல் டைமில் இந்த மாதிரி காலியான டப்பாவில் குங்குமத்தை ஃபில் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி பட்ஸை யூஸ் பண்ணி நெத்தியில் குங்குமம் வச்சிங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும், வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நெத்தியில் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சமாக வேஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெத்தியில் குங்குமம் வச்சிங்கன்னா அந்த குங்குமம் ரொம்ப நேரம் கலையாமல் இருக்கும். simple ideaa. இங்கே பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி குங்குமத்தை எடுத்து நீங்கள் நெத்தியில் வைக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் வேஸ்லினை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா அந்த குங்குமம் டார்க்காக ஒட்டிக்கிடும், சீக்கிரம் கலையாது. simple idea ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. Tips நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சுவாமி ஃபோட்டோனா இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி சின்ன சுவாமி ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதில் சைடில் மாலை மாட்டுறதுக்கோ அல்லது பூ வைக்கிறதுக்கோ ஆணி இருக்காது. ஸோ அதனால் மாலையும் மாட்ட முடியாது, பூவும் வைக்க ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி Buds எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி 2 Buds எடுத்து இந்த மாதிரி பெண்ட் பண்ணி செல்லோ டேப்பை யூஸ் பண்ணி பின் சைடு ஒட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி எடுத்தீங்கன்னா இதில் மாலை மாட்டுறதுக்கும் பூ வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கீழே விழாது, பார்க்கவும் அழகாக இருக்கும். simple idea டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 4. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விளக்கில் பூ வைக்கும்போது, அதாவது சிங்கிள் பூ வைக்கும்போது அந்த பூ வந்து அந்த விளக்கில் நிற்காது, கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி Buds எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி சிங்கிள் Buds எடுத்திருக்கேன். சிங்கிள் பட்ஸை இந்த மாதிரி பெண்ட் பண்ணி செல்லோ டேப்பை யூஸ் பண்ணி அந்த விளக்கோட பின் சைடு ஒட்டி எடுத்துடுங்க. ஸோ ஒட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பூவை வச்சிங்கன்னா அந்த பூ சீக்கிரம் கீழே விழாது, பார்க்கவும் அழகாக இருக்கும். நான் இன்றைக்கி 2 பூ வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், 2 ரோஸ் வச்சு காட்டுறேன். பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள், கீழவும் விழாது. simple idea. இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 5.
ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக நம்ம விளக்கில் தீபம் ஏற்றுறதை தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி தண்ணியில் தீபம் ஏற்றுறதை பார்த்துருப்பீங்களா? ஆமாங்க, இங்கே பாருங்கள், ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி எப்படி தண்ணியில் தீபம் ஏற்றலான்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு 2 கண்ணாடி டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த கண்ணாடி டம்ளரில் கொஞ்சமாக அரிசி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெயாக அந்த தண்ணியில் ஊற்றிடுங்க. ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய Buds இருக்குது இல்லைங்களா, அந்த பட்ஸை எண்ணெயில் கொஞ்சமாக டிப் பண்ணிக்கிடலாம். டிப் பண்ணிவிட்டு அந்த அரிசிக்கு நடுவில் வச்சிங்கன்னா அது முழுகாது. இதுக்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த தீபம் நின்று எரியும். பாருங்கள், தீபம் நின்று எரியுது. Simple idea. So உங்களுக்கு கரண்ட் இல்லை, எண்ணெயை சேவ் பண்ணணும், எண்ணெய் இல்லை கொஞ்சமாக தான் இருக்குது, அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இந்த டிப்ஸை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப நேரம் நின்று எரியும். Simple idea. இப்போ பாருங்கள், லைட் ஆஃப் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ அழகாக தீபம் எரியுதுன்னு பாருங்கள். ஸோ திரி எதுவும் யூஸ் பண்ணாமல் வீட்டில் உள்ள பட்ஸை யூஸ் பண்ணியே நம்ம தீபம் ஏற்றிருக்கோம். Simple idea. இந்த ஐடியா தேவைப்படும் போது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips number 6. Friends, நம்ம ஃபங்க்ஷனோ வெளியவோ போகும்போது நம்ம வீட்டில் உள்ள குட்டி பசங்களுக்கு கலர் கலர் ட்ரெஸ்ஸு போடுவோம். ஸோ அதுக்கு மேட்சாக கிளிப்பு வந்து நம்ம கடையில் வாங்காமல் வீட்டில் உள்ள பட்ஸை வச்சு எப்படி சூப்பராக ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு 3 Buds எடுத்திருக்கேன், ஒரு கிளிப் எடுத்திருக்கேன். ஸோ பசங்க என்ன கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அந்த கலருக்கு மேட்சாக நெயில் பாலிஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட நெயில் பாலிஷ் எதுவும் இல்லைன்னா அந்த நெயில் பாலிஷை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி நெயில் பாலிஷ் எடுத்திருக்கேன். ஒரு நெயில் பாலிஷ் எடுத்து அந்த Buds அந்த நெயில் பாலிஷ்குள்ளே விட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரி விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி எல்லா பட்ஸ்லையும் விட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் காய விட்டுறேன். ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிக்கிடலாம். ஸோ பட்ஸும் நல்லா காஞ்சிடுச்சு, ஸ்டிக்கும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கிளிப் இருக்குது இல்லைங்களா, அந்த கிளிப்பில் க்ளூ கன்னை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பட்ஸை நம்ம ஒட்டி எடுத்துக்கிடலாம். பார்க்கும்போதே தெரியும் ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கிறது. ஸோ நீங்கள் பசங்களுக்கு கலர் கலர் ட்ரெஸ் போடும்போது அந்த கலருக்கு மேட்சாக நெயில் பாலிஷ் இருந்துச்சுன்னா அதில் டிப் பண்ணிவிட்டு கலர் கலரான ஃப்ளவர்ஸ் ரெடி பண்ணி இந்த மாதிரி கிளிப்பில் ஒட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான ஃப்ளவர்ஸ் கிளிப் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் அது பசங்களுக்கு தலையில் மாட்டி விட்டிங்கன்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ சென்டர் பார்ட்டில் உங்களுக்கு வேணும்னா மணியை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கிடலாம், இல்லாட்டி அப்படியே விட்டு ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளவர்ஸ் கிளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இப்போ இது பசங்களுக்கு மாட்டி விட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். simple ideaa, ட்ரை பண்ணி பாருங்கள். Tips number 7. Friends, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கேஸ் ஸ்டவ் நார்மலாக நம்ம காட்டனை வச்சு துடைக்கும் போது மேல் சைடு சைடில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட முடியும். ஆனால் இந்த மாதிரி ஆன் பண்ணுற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த இடுக்கு சைடில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த Buds இருக்குது இல்லைங்களா, அந்த பட்ஸை அந்த இடுக்கு பகுதியில் விட்டு நீங்கள் துடைக்கும் போது ஈஸியாக அதில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனால அந்த அழுக்கு எல்லாத்தையும் ஈஸியாக ரிமூவ் பண்ணிட முடியும்.
ஸோ இந்த மாதிரி இடுக்கு பகுதியில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பட்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இடுக்கு பகுதியில் உள்ள எல்லா அழுக்கையும் ரிமூவ் பண்ணிட முடியும். இதே டிப்ஸை நீங்கள் மிக்சிலையும் ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள் எந்தளவு அழுக்கு வந்து கலெக்ட் ஆகிருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி பட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஏரியாவை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதான் simple ideaa. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. Tips நம்பர் 8. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் உள்ள இந்த மாதிரி ஜன்னல் சைடு இடுக்கு சைடுலன்னா பார்த்தீங்கன்னா தூசியும் குப்பையும் சேர்ந்து போயிருக்கும். ஸோ அந்த சின்ன பார்ட்டுன்றதுனால அந்த ஏரியாவை கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பட்ஸை யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இடுக்கு சைடில் பட்ஸை யூஸ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த தூசி குப்பை எல்லாத்தையும் ஈஸியாக கலெக்ட் பண்ணிட முடியும். ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். simple ideaa try பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. Tips நம்பர் 9. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் டைமில் நிறைய பேர் வெக்கேஷனுக்காக ஊருக்கு போவோம். அந்த மாதிரி ஊருக்கு போகிற டைமில் வீட்டில் உள்ள செடிங்களுக்கு தண்ணி ஊற்ற முடியாதுன்ட்டு ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு simple tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் இருக்குது இல்லைங்களா? நான் இன்றைக்கி சின்ன வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி கம்பியை காய வச்சுட்டு அந்த வாட்டர் பாட்டில் கடியில் ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துருங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய Buds இருக்குது இல்லைங்களா, அந்த பட்ஸை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த பட்ஸை அந்த ஹோல்ஸுக்கு நடுவில் இந்த மாதிரி விட்டுருங்க. இப்போ தண்ணியை அந்த வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் பாட்டிலோட கேப்பை லைட்டாக திறந்து விடுங்க. ஸோ லைட்டாக திறக்கும் போது அதில் உள்ள ப்ரெஷரில் அந்த தண்ணியெல்லாம் ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக அந்த Buds வழியாக வெளியே வரும். ஸோ ஊருக்கு போகும் பட்சத்தில் நீங்கள் எத்தனை வாட்டர் பாட்டில் ரெடி பண்ணுமோ அத்தனை வாட்டர் பாட்டில் ரெடி பண்ணி இதே மெத்தடில் செடிக்கு நடுவில் வச்சிடலாம். ஸோ நீங்கள் ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் செடிக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய கவலை இருக்காது. simple ideaa, இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 10. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவைக்கு போக மீதி உள்ள லெமனை யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக எப்படி வச்சு ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பட்ஸோட மேல் சைடை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதோட ஸ்டிக்கை மட்டும் நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ லெமனோட சென்டர் பகுதியில் அந்த ஸ்டிக்கை இந்த மாதிரி குத்தி எடுத்துடுங்க. குத்தி இன்னொரு பாதி லெமனை அதோட மேல் சைடு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா லெமன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ண வசதியாக இருக்கும். simple ideaa ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.